வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் முகமது. தலைப்புச் செய்திகள். ஊரக வளர்ச்சித்துறையின் உதவியுடன் நீடித்த வளர்ச்சிக்காக அடித்தளத்தை அமைக்க முடியும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் தெரிவித்துள்ளார். நாட்டின் முன்னேற்றத்திற்கு மாணவர்களே அடித்தளமாக உள்ளனர் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். ஜி டுவெண்டி நாடுகளிடையே ஒருமைப்பாட்டை பேணுவதில் இந்தியா, சீனா கூட்டாக செயல்படுவதின் அவசியத்தை வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் வலியுறுத்தியுள்ளார். கைத்தறி ஆடைகளை விற்பனை செய்வது தொடர்பாக தமிழகம், ஆந்திர மாநிலங்களுக்கு இடையே ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ளது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் மும்பை அணி நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் பெங்களூரு அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். ஊரக வளர்ச்சித்துறையின் உதவியுடன் நீடித்த வளர்ச்சிக்காக அடித்தளத்தை அமைக்க முடியும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற இருபத்தி ஓராவது ஆசிய ஆப்பிரிக்க ஊரக வளர்ச்சி அமைப்பின் மாநாட்டை தொடங்கி வைத்து பேசிய அவர், ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கு கிராமப்புறங்கள் முக்கிய பங்காற்றுவதாக கூறினார். கிராமப்புறங்களில் நிலையான வளர்ச்சியை ஏற்படுத்துவதன் மூலம் ஒரு நாடு அனைத்து துறைகளிலும் விரைவாக வளர்ச்சியடைய முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்நிலையில் குடியரசு துணைத் தலைவர் ஒருநாள் பயணமாக இன்று மகாராஷ்டிர மாநிலத்திற்கு செல்கிறார். சத்ரபதி சாம்பாஜி நகரில் நடைபெறவுள்ள டாக்டர் அம்பேத்கர் பல்கலைக்கழகத்தின் அறுபத்தைந்தாவது பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு அவர் உரையாற்ற உள்ளார். அமிர்த பெருவிழாவின் ஒரு பகுதியாக அரசியல் சாசனம் குறித்த விழிப்புணர்வு ஆண்டு நிகழ்ச்சியையும் அவர் தொடங்கி வைக்கிறார். பல்கலைக்கழக வளாகத்தில் புதிய கட்டிடங்களுக்கும் திரு ஜெக்தீப் தங்கர் அடிக்கல் நாட்டவுள்ளார். நாட்டின் முன்னேற்றத்திற்கு மாணவர்களே அடித்தளமாக உள்ளனர் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். புதுதில்லியில் உள்ள குஜராத் பவனில் நேற்று அம்மாநிலத்தின் டாங் மாவட்டத்தைச் சேர்ந்த கிராமப்புற மற்றும் பழங்குடியின சமூகத்தைச் சேர்ந்த மாணவர்களுடன் கலந்துரையாடிய போது இதனை அவர் தெரிவித்தார். பழங்குடியின சமூகத்தின் வளர்ச்சியிலும் அதிகாரமளிப்பதிலும் மத்திய அரசு முன்னுரிமை வழங்கி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். சுதந்திரத்திற்குப் பிறகு பழங்குடியின சமுதாயத்தினருக்கு உரிய அங்கீகாரத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு வழங்கியுள்ளதாக திரு அமித் ஷா கூறினார். ஜி டுவெண்டி நாடுகளிடையே ஒருமைப்பாட்டை பேணுவதில் இந்தியா, சீனா கூட்டு முயற்சி அவசியம் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் வலியுறுத்தியுள்ளார். ஜோஹன்னஸ்பர்கில் நடைபெற்று வரும் ஜி டுவெண்டி நாடுகளின் வெளியுறவுத்துறை அமைச்சர்களின் நிலையிலான கூட்டத்தின் ஒரு பகுதியாக சீன வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்தித்து பேசியபோது இதனை அவர் தெரிவித்தார். ஜி டுவெண்டி அமைப்பை பாதுகாக்க இந்தியாவும் சீனாவும் கடுமையாக பணியாற்றியுள்ளதாகவும், இது சர்வதேச ஒத்துழைப்பிற்கு இரு நாடுகளும் ஆற்றியுள்ள பங்களிப்புக்கு சாட்சியமாக உள்ளது என்றும் கூறினார். இந்த சந்திப்புக்கு பின்னர் சீன வெளியுறவுத்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், கடந்த ஆண்டு ரஷ்யாவின் காசான் நகரில் பிரதமர் திரு நரேந்திர மோடி, சீன அதிபர் திரு ஜி ஜின்பிங் இடையிலான சந்திப்புக்கு பிறகு இரு நாடுகளுக்கு இடையே அனைத்து மட்டங்களிலும் பேச்சுகள் மற்றும் பரிமாற்றங்கள் மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எல்லை பிரச்சினைகள் குறித்த சிறப்பு பிரதிநிதிகளின் கூட்டம் குறிப்பிட்ட வேறுபாடுகளை சரியாக கையாள்வதில் ஒருமித்த கருத்தை எட்டியுள்ளது என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. பரஸ்பர நம்பிக்கையை மீட்டெடுப்பது, இருநாட்டு மக்களின் பொதுவான எதிர்பார்ப்புகளுக்கு இடையே செயல்படுவது அவசியம் என்றும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
காசி தமிழ்ச் சங்கமம் வேற்றுமையில் ஒற்றுமையை வெளிப்படுத்துவதாகவும் ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற உணர்வை வலுப்படுத்துவதாகவும் உள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். வாரணாசியில் நடைபெறும் காசிய தமிழ்ச் சங்கமம் நேற்று கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், இந்த நிகழ்ச்சி தெய்வீக அனுபவத்தை வழங்குவதாக கூறினார். நமது நாகரீக மற்றும் கலாச்சாரத்தின் மையங்களாக தமிழகமும் காசியும் விளங்குவதாக அவர் தெரிவித்தார். மகாகவி பாரதியார் காசியில் சில ஆண்டுகள் வாழ்ந்ததாகவும் ஆங்கிலேயருக்கு எதிராக சுதந்திர போராட்ட உணர்வை பாரதிக்கு ஏற்படுத்திய நகரமாக காசி திகழ்வதாகவும் கூறினார். தமிழுக்கு சித்த மருத்துவத்திற்கும் சிறப்பான பங்களிப்பை வழங்கிய அகத்திய முனிவரை பெருமைப்படுத்தும் வகையில் காசி தமிழ்ச் சங்கமத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் திரு ஜே பி நட்டா தெரிவித்தார். வேளாண் அறிவியல் திருவிழா புதுதில்லியில் இன்று தொடங்கவுள்ளது. இதனை மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தொடங்கி வைக்கிறார். மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவையொட்டி வேளாண் துறையின் வளர்ச்சியை விளக்கும் வகையில் கண்காட்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனம் உருவாக்கியுள்ள புதிய பயிர் ரகங்கள் காட்சிப்படுத்தப்பட உள்ளன. வேளாண் தொழில்நுட்பம் குறித்த நேரடி விளக்கங்களுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வேளாண் அறிவியல் மையங்களின் விஞ்ஞானிகள், விவசாயிகள், உற்பத்தியாளர்கள், வேளாண் அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் தொழில் முனைவோர் இதில் பங்கேற்கின்றனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள். முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
இனி மகா கும்பமேளா குறித்த செய்திகள். உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவில் நேற்று வரை ஐம்பத்து ஒன்பது கோடியே முப்பத்து ஒரு லட்சத்திற்கும் அதிகமானோர் புனித நீராடி உள்ளனர். திரிவேணி சங்கமத்தில் நேற்று பிஜேபி தலைவர் திரு ஜே பி நட்டா உள்ளிட்ட பல முக்கிய பிரமுகர்களும் லட்சக்கணக்கான பக்தர்களும் புனித நீராடினர். மகா கும்பமேளாவிற்கு வரும் பக்தர்கள் வசதிக்காக சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. ரயில் நிலையங்களில் நெரிசல் ஏற்படாத வகையில் ரயில்வே காவல்துறையினர் தொடர்ந்து தீவிரமாக கண்காணித்து வருகின்றனர்.
கைத்தறி ஆடைகளை விற்பனை செய்வது தொடர்பாக தமிழகம் ஆந்திர மாநிலங்களுக்கு இடையே ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ளது. விஜயவாடாவில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழக கைத்தறித்துறை அமைச்சர் திரு ஆர் காந்தி, ஆந்திர மாநில கைத்தறித்துறை அமைச்சர் திருமதி சவிதா ஆகியோர் முன்னிலையில் இதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தானது. கைத்தறி ஆடை உற்பத்தி, விற்பனை, நெசவாளர்கள் பிரச்சினைகள், அவர்களுக்கு வழங்கப்படும் மானியம், நலத்திட்டங்கள் ஆகியவை குறித்து இரு மாநில அரசுகளும் விவாதித்தன. தமிழகத்தின் கோ ஆப்டெக்ஸ் விற்பனை நிலையங்களில் இனி ஆந்திர மாநில ஆப்கோ கூட்டுறவு அமைப்பின் கைத்தறி ஆடைகளும், ஆந்திராவில் உள்ள ஆப்கோ விற்பனை நிலையங்களில் தமிழகத்தின் கைத்தறி ஆடைகளும் விற்பனை செய்யப்படும் என்று மாநில அரசின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நாளை மறுநாள் தொடங்கவுள்ள சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடரை சுமூகமாக நடத்துவது தொடர்பாக சட்டப்பேரவைத் தலைவர் திரு ரவீந்திரநாத் மஹாட்டோ அனைத்துக் கட்சிக் கூட்டத்தை நேற்று நடத்தினார். சட்டப்பேரவை கூட்டத்தொடர் ஆக்கப்பூர்வமானதாக அமைய வேண்டும் என்றும் அதற்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் நடைபெற்ற சட்டப்பேரவைத் தேர்தலில் மாநிலத்தில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற்ற பின்னர் முதலமைச்சர் திரு ஹேமந்த் சோரன் தலைமையிலான அரசு முழு அளவிலான பட்ஜெட்டை தாக்கல் செய்யவுள்ளது. வரும் மாதம் மூன்றாம் தேதி பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் என்றும் அடுத்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை கூட்டத்தொடர் நடைபெறும் என்றும் திரு ரவீந்திரநாத் மகட்டோ தெரிவித்தார். மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் மும்பை அணி நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் பெங்களூரு அணியை வென்றது. பெங்களூருவில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் முதலில் விளையாடிய பெங்களூரு அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஏழு விக்கெட் இழப்புக்கு நூற்று அறுபத்தி ஏழு ரன் எடுத்தது. நூற்று அறுபத்தி எட்டு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் விளையாடிய மும்பை அணி ஒரு பந்து மீதமிருக்கையில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூற்று எழுபது ரன் எடுத்து வெற்றி பெற்றது. சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் போட்டியில் தென்னாப்பிரிக்கா நூற்று ஏழு ரன் வித்தியாசத்தில் ஆப்கானிஸ்தானை வென்றது. கராச்சியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் முதலில் விளையாடிய தென்னாப்பிரிக்கா நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவரில் ஆறு விக்கெட் இழப்புக்கு முன்னூற்று பதினைந்து ரன் எடுத்தது. தொடக்க ஆட்டக்காரர் ரயான் நூற்று ஆறு பந்துகளில் நூற்று மூன்று ரன் குவித்தார். முன்னூற்று பதினாறு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் விளையாடிய ஆப்கானிஸ்தான் நாற்பத்து மூன்று புள்ளி மூன்று ஓவரில் இருநூற்று எட்டு ரன்னுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. இன்று பிற்பகல் மணி இரண்டு முப்பதுக்கு நடைபெறவுள்ள ஆட்டத்தில் ஆஸ்திரேலியா இங்கிலாந்தை எதிர்கொள்கிறது. I S L கால்பந்து போட்டியில் பெங்களூரு அணி இரண்டு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் ஒருங்கிணைந்த வடகிழக்கு அணியை வென்றது. இன்று மாலை ஐந்து மணிக்கு நடைபெறும் ஆட்டத்தில் ஈஸ்ட் பெங்கால் பஞ்சாப் அணியையும், இரவு மணி ஏழு முப்பதுக்கு நடைபெறும் ஆட்டத்தில் கோவா கேரளா அணியையும் எதிர்கொள்கின்றன. கத்தார் ஓபன் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி குரேஷியாவின் இவான் டோடிக் இணை ஆறு ஏழு மூன்று ஆறு என்ற செட் கணக்கில் பிரிட்டனின் லாய்ட் கிளாஸ்பூல் ஜூலியன் கேஷ் இணையிடம் தோல்வியடைந்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஊரக வளர்ச்சித்துறையின் உதவியுடன் நீடித்த வளர்ச்சிக்காக அடித்தளத்தை அமைக்க முடியும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் தெரிவித்துள்ளார். நாட்டின் முன்னேற்றத்திற்கு மாணவர்களே அடித்தளமாக உள்ளனர் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார்.
ஜி டுவெண்டி நாடுகளிடையே ஒருமைப்பாட்டை பேணுவதில் இந்தியா சீனா கூட்டாக செயல்படுவதன் அவசியத்தை வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் வலியுறுத்தியுள்ளார். கைத்தறி ஆடைகளை விற்பனை செய்வது தொடர்பாக தமிழகம் ஆந்திர மாநிலங்களுக்கு இடையே ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ளது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் மும்பை அணி நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் பெங்களூரு அணியை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் R N U Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.